Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேசிய அனல் மின் நிறுவனத்தில் பணி, National Thermal Power Corporation NTPC லிமிடெடில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ். மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 25 போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் பேர் எக்ஸிக்யூட்டிவ் ட்ரெயினி ஃபினான்ஸ், சிஏ மற்றும் சிஎம்ஏல கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சிஏ முடித்தவங்க அல்லது சிஎம்ஏ, ப்ரீவியஸ்லி ஐசிடபிள்யூஏ முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க recognised institute recognised by authority in இந்தியாவில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 27/1/2026 அன்னைக்கு அதிகபட்சம் 29 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 40,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா ஆன்லைன் மூலியமாக இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஆன்லைன் செலெக்ஷன் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பர்சனல் இன்டர்வியூ. இது ரெண்டுத்துலேயும் செலக்ட் ஆகிறவங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலியமாக தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னா எஸ்டி, எஸ்சி, எக்ஸ் சர்வீஸ்மேன் மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது கிடையாது. அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 500. விண்ணப்பிக்க கடைசி நாள் 27/1/2026. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.